இப்படி இருக்கிற தென்னை மட்டையை கண்ணிமைக்கும் நொடியில் இந்த மாதிரி இயற்கை உரம் மாத்துற மிஷின் தாங்க நம்ம 45 HP shredder cum pulveriser மிஷினுங்க. இந்த மிஷினில் 67 பிளேடு கொடுத்துருக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு 4 டன் இயற்கை உரம் அடித்து கொடுத்துருங்க. இந்த மிஷினில் தோட்டத்து கழிவு எல்லாமே அரைச்சிக்க முடியுங்க. நாம் தீ வச்சு எரிக்கிறதுனால சுற்றுச்சூழல் எல்லாமே பாதிப்படையுங்க. இந்த மிஷின்லாம் தோட்ட கழிவுகளை போட்டு அரைக்கும் போது நமக்கு தானாகவே இயற்கை உரம் கிடைச்சிருங்க. நீர் வளமும் கிடைச்சிருங்க. நமக்கு இயற்கை உரம் கிடைச்சிருங்க. அதன் மூலிமா நமக்கு மண்புழு உரமும் கிடைச்சிருங்க. மண் வளமும் அதிக பெறுங்க. மரத்தில் காய்ப்பு திறனும் நமக்கு அதிகமாக கிடைக்குங்க. கஸ்டமர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வீல் வச்சு வேணும்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நாங்கள் இந்த மிஷின் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீல் வச்சு நம்ம ரொம்ப தொலைவுக்கு இழுத்துட்டு போக முடியுங்க. இந்த மிஷின் எங்கே தயாரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, Sri Anjayneya Industries கம்பெனி தாங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த மிஷினை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி மிஷினை புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.